நூற்றி நாற்பது ரூபாலேருந்து வித்து ப்ளவுஸோட கொடுக்குறோம். நூற்றி நாற்பது ரூபாலேருந்து கிட்ட ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் ஹோல்சேலில் ரேஞ்ச் வச்சிருக்கிறோம். பத்து பத்து ரூபா டிஃபரன்ஸ் எல்லாம் பாக்ஸ் ஐட்டம் இருக்குது, நிறையா இருக்குது. அதில் எல்லா ரகமும் இருக்குது. தீபாவளிக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஃபேன்சியில் என்னென்ன ரகம் வருதோ அவ்வளவும் நீங்கள் பார்க்கலாம். இங்கே இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, உங்களுக்கு ஒரு செட்டு தேவைன்னா ஒரு செட்டு கூட எடுத்துக்கலாம். பிடிக்கிற ரகத்தை பிடிக்கிற அளவு எடுத்துக்கலாம். என்ன ஒரே ப்ராப்ளம்னா நீங்கள் செட்டு செட்டாக எடுத்துங்க. அதில் வர்றதை அப்படியே செட்டு செட்டாக எடுக்கணும். அப்போ தான் நம்மளாலையும் ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்க முடியும் கரெக்டாக. இங்கே வந்து ரேட்டை கம்பேர் பண்ணிட்டு நீங்கள் அடுத்த கடைக்கு போங்க. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் சொல்கிறோம். ஒரு வாய்ப்பை கொடுங்க, வந்து ரேட்டு பாருங்க, ரகத்தை பாருங்க, பார்த்துட்டு ஒரு வாய்ப்பு கொடுங்க. mg tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா Trichy Singarathope sugam sarees. Sugam sarees இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சிங்காரத்தோப்பு பஸ் ஸ்டாப் இறங்கின உடனே நேராக உள்ளே வரீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபேமஸான கேரளா மெஸ் ஹோட்டல் இருக்குது. ஹோட்டல் பக்கத்தில் வனவாஸ் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. வனவாஸ் காம்ப்ளெக்ஸில் கீழே ஃபர்ஸ்ட் நம்ம கடை தான். ஆப்போசிட்டில் கூட ராம்ஸ் பவன் ஹோட்டல் இருக்கும். இப்போ நீங்கள் உள்ள என்ட்ரன்ஸ் நுழைஞ்ச உடனே இந்த பிரிவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா lining, blouse bit, falls, churidar material, inskirt இதெல்லாம் இந்த ஃப்ளோரில் பண்ணிட்டு இருக்கிறோம். இது ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் அதை மாதிரி jacket bit, blouse bit, lining இதெல்லாம் வேணும்னா கூட நம்மள்ட்டே ஹோல்சேல் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம மெயினாக பண்ணுறது சாரீஸ் தான் பண்ணுறோம். மேலே உள்ள மூணு பிரிவில் சாரீஸ் நல்லா பெரிய லெவலில் பண்ணுறோம். உங்களுக்கு மூணு பிரிவை காட்டுறேன். உங்களுக்கு நிறையா டைம் இல்லாதனால வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு பிரிவை காட்டி உங்களுக்கு விளக்கம் மட்டும் சொல்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அதை கட் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போகலாம். மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பிரிவாக இருக்குது. அப்படியே வாங்க மேலே சும்மா ஒரு ஐடியா பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேன்சி சாரீ காட்டன் ஐட்டம் ஃபுல்லாக இந்த பிரிவில் பண்ணுறோம். காட்டன் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எடுக்கலாம் நம்மள்ட்ட. காட்டன் ஹோல்சேல் பெரிய லெவலில் பண்ணுறோம். காட்டனில் என்னென்ன ரகம் வருதோ அவ்வளவும் தமிழ்நாட்டோட காட்டன் ரகங்கள் அத்தனையும் இருக்குது. மேக்ஸிமம் இந்த ஃப்ளோரில் வந்து ஃபேன்சி சாரீஸ் ஹோல்சேல் பண்ணுறோம். முஸ்லீம் டேஸ்ட்டுக்கு உள்ள மாதிரி அந்த மாதிரி சாரீஸ்லாம் இந்த ஃப்ளோரில் பண்ணுறோம். இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும் இந்த ஃப்ளோரில் பண்ணுறோம். மற்றபடி பாருங்கள், இது ஒரு ஃப்ளோரு. இந்த பிரிவில் பார்த்தீங்கன்னா டெய்லி பண்டல் வரவும் உடைக்கவும் இந்த ஃப்ளோரில் வச்சிருந்து குடோனுக்கு கொண்டு போயிடுவோம். இதில் வந்து இந்த காட்டன் சாரீஸோட காட்டன் சாரீஸோட ரகம்லாம் இந்த பக்கத்தில் இருக்குது. ஹோல்சேல் ஃபுல்லாக இது எல்லாமே காட்டன் சாரீஸ் தான். இந்த இந்த ஃப்ளோரில் காட்டன் சாரீஸ் நல்லா லெவலில் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் காட்டன் சாரீஸை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட டைரெக்டாக வாங்குறத விட எல்லா கம்பெனியும் சேர்த்து ஒரே இடத்துல பார்த்து உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு ரகத்தில் அஞ்சு பீஸ் தான் வேணும், ஐம்பது பீஸ் தான் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அதனால் காட்டனை பொறுத்த வரைக்கும் திருட ஒரு இருபது கடையோட இருபதுக்கு இருபது ரகங்கள் இருக்குது திருட காட்டனை பொறுத்த வரைக்கும். அந்த இருபது ரகத்தை இந்த ஃப்ளோரில் நீங்கள் ஒரே இடத்துல செல் பண்ணி வாங்கிக்கலாம். உங்கள் கடைக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். ஏன்னா பொருள் வந்து என்னன்னைக்கு எப்போ போய் வேணுமோ ஃபோன் பண்ணாலும் உடனே லாரி சர்வீஸ் இருக்கு, அன்னைக்கு போட்டு விட்ருவாங்க. அதனால் இந்த பிரிவில் வந்து காட்டன் வந்து நீங்கள் திருப்தியாக பார்த்து திருப்தியாக எடுக்கலாம். இந்த பிரிவை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து ஸ்டோன் ஐட்டம் ஃபுல்லாக ஃபேன்சியில் இங்கே வச்சிருக்கிறோம் இந்த ஃப்ளோரில். இதுவும் ஹோல்சேல் தான். காட்டன் ஐட்டம் ஹோல்சேல் மெயின் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான் இங்கே பண்ணுறோம். சூரத் ஐட்டம் ஃபுல்லாக பண்ணுறோம். சூரத் ஐட்டம் மட்டுமே நாலாவது ஃப்ளோர் அவ்வளோ பெரிய இடத்துல வச்சிருக்கிறோம். மேலே பார்த்துடலாம். உள்ள யூனிஃபார்மையும் பார்த்துடலாம். ஒரு ஐடியா பாருங்க. உங்களுக்கு கொஞ்சம் ரகம் காட்ட முடியல எதுவும் நினைக்காதீங்க. இடத்த காட்டுறோம், விளக்கம் சொல்கிறோம், நல்லா சூப்பரான ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறோங்கிறத முக்கியமாக சொல்கிறோம். இந்த சிங்காரத்தோப்பு பஜாரை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் சூப்பர் ஹோல்சேல் கடை தான். ரேட்லேயும் சூப்பர் ரேட்டு இங்கே தான். அதனால தான் இப்போ உங்களுக்கு அந்த இந்த மாதிரி வந்து எங்கே எடுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை பண்ணுறவங்கள தான் இந்த வீடியோவை போடுறோம். ஹோல்சேல் கடை வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் கூட யோசிக்க வேணாம். ஒரு சான்ஸ் கொடுத்து வந்து பாருங்க. உங்களோட மனநிறையோடு இருக்கலாம். உங்களுக்கு அந்த கடை கரண்ட் இந்த ஹோல்சேல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செட் ஆகிடும். ஏன்னா சூரத் விலைக்கு தரோம்னு சொல்லிட்டு பொய்யா சொல்கிற மாதிரிலாம் இருக்க சூப்பர் ஹோல்சேல் ரேட்டு கண்டிப்பாக தரோம். ஏன்னா நீங்கள் சூரத் போயிட்டு நூறு நூற்றி ஐம்பது கம்பெனி ஏரியா இருந்தத விட நூறு நூற்றி ஐம்பது கம்பெனி ஒரே இடத்துல ரகம் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ ஒரு ஒரு பேலுக்கு ஆறு கம்பெனியோட சரக்கு ஒரு பேல் எடுக்கலாம். அதனால தான் போடுறோம். ரேட்டு வந்து வித்தியாசம் இல்லாமல் ஒரே இடத்துல எடுக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறோம். நீங்கள் வந்து ரேட்டை கரெக்டாக வாங்கினா தான் நீங்கள் கரெக்டாக விற்க முடியும். முதல்ல உங்களோட பர்ச்சேஸ் திறமை கரெக்டாக இருக்கிறதுனால தான் அந்த வீடியோவே போடுறோம். எங்களை நம்பி வாங்க. பர்ச்சேஸ் ரேட்டு உண்மையிலேயே கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். இந்த பர்ச்சேஸ் ரேட் கரெக்டாக இருந்தால் நீங்கள் உங்கள் ஊரில் நீங்கள் சாதிக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறோம். நைட் ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு எடுத்து வச்சா கூட மறுநாள் காலையில் உங்களுக்கு வந்து உங்கள் கடையில் வந்து பண்டல் விடுறவங்களுக்கு லாரி வசதி இருக்குது. எந்த ஊராக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டு போயிடுங்க. மறுநாள் காலையில் உங்கள் கடைக்கு லாரி சர்வீஸ் மூலியமாக வந்துடும். எந்த ஊராக இருந்தாலும். சென்டிமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம கடையில் எடுக்கிற பொருளை கொண்டு போய் உங்கள் கவுண்டரில் ஏற்றி பாருங்க. கண்டிப்பாக சேல்ஸ் நல்லாயிருக்கும். திரும்ப திரும்ப வந்து எடுக்கிற அளவுக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது நம்ம கடை ராசி. அதனால் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம கடைக்கு ஒரு டைம் வாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தீபாவளிக்காக தான் போடுறோம். ஆல்ரெடி நாங்கள் ரெடி ஆகிட்டோம். அவ்வளோ சரக்கோட ரெடியாக இருக்கிறோம். இப்படி யூனிஃபார்ம் வச்சிருக்கிறோம். யூனிஃபார்மும் பெரிய லெவலில் பண்ணுறோம். அந்த குடோனையும் அப்படியே ஒரு ஐடியா பார்த்துடலாம். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு. நீங்கள் நேராக வாங்க. நேராக குடோன், இது நம்ம குடோன் நேராக உள்ளே இருக்குது. யூனிஃபார்முக்காக தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். அவ்வளோ ரகம் வச்சிருக்கிறோம் யூனிஃபார்மில். ஃபுல்லாக யூனிஃபார்ம் மட்டும் தான் மெயின்டைன் பண்ணுறோம். யூனிஃபார்மில் Surat item, Mumbai item, cotton item எல்லாமே யூனிஃபார்ம் இங்கே கிடைக்கும். இந்த ஃப்ளோரை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த பஜாரில் நாங்கள் மட்டும் தான் யூனிஃபார்ம் இந்த அளவுக்கு நிறையா சரக்கு வச்சு நிறைய ரகம் வச்சிருக்கிறோம். கீழே உள்ள நம்பரை contact பண்ணுங்க. contact பண்ணுறப்ப ஃபோட்டோ கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புவாங்க. கஸ்டமர்கிட்ட காட்டுங்க, எவ்வளோ சேரன்னு ஆர்டர் எடுங்க. மறுநாளே நீங்கள் டெலிவரி கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு இதில் ஒரு வசதி இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யூனிஃபார்முக்கே முந்நூறு கடை செட் பண்ணியிருக்கிறோம். அந்தந்த ஊர்லேயும் கடைங்க இருக்குது. அவங்கவுங்க contact பண்ணுறாங்க, வாங்குறாங்க. நாங்கள் மெயினாக இந்த வீடியோ போடுறதே வந்து கடைக்காரங்களுக்காக மட்டும்தான் போடுறோம். மற்றபடி கரெக்டாக இருக்கும். மேலே ஒரு நாலாவது ஃப்ளோர் ஒன்று இருக்குது. அந்த ஃப்ளோரில் வந்து நம்ம சூரத் ஐட்டம் ஃபுல்லாக பண்ணுறோம். அந்த ஃப்ளோரை ஒரு ஐடியா பார்த்துலாம். இன்னொன்று திரும்ப திரும்ப சொல்கிறது என்னன்னா, சூப்பர் ஹோல்சேல் சூப்பர் ரேட்டு, அவ்வளோதான். பஜாரில் நம்ம மட்டும்தான் அந்த அளவுக்கு ரேட்டு கொடுக்குறோம். நல்லா பண்ணுறோம். நிறையா ரகம் வச்சிருக்கிறோம். சூரத் ஐட்டம் மட்டும் நம்ம நாலாவது ஃப்ளோரில் பண்ணுறோம். நீங்கள் கடவுளில் வந்தீங்கன்னா லிஃப்ட் வசதி இருக்குது. நாலாவது ஃப்ளோர் லிஃப்ட்டில் போயிடலாம். அதனால சிரமம் கிடையாது. நீங்கள் வந்தீங்கன்னா நாங்களே அழைச்சிட்டு போகிறோம் நாலாவது ஃப்ளோரு. அப்படியே நம்ம அந்த சூரத்தோட ஐட்டத்தை பார்க்கலாம். இது நம்மளுக்கு வந்து இந்த இந்த காம்ப்ளெக்ஸ்லேயே நம்மளுக்கு இது நாலாவது பிரிவு. இது இதில் தான் நம்ம சூரத் நல்லா மெயின்டைன் பண்ணுறோம். சூரத் ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன கம்பெனி வருதோ அவ்வளோ இதில் மெயின்டைன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட தீபாவளிக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஃபேன்சியில் என்னென்ன ரகம் வருதோ அவ்வளோ நீங்கள் பார்க்கலாம். இங்கே இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, உங்களுக்கு ஒரு செட்டு தேவைன்னா ஒரு செட்டு கூட எடுத்துக்கலாம். பிடிக்கிற ரகத்தை பிடிக்கிற அளவு எடுத்துக்கலாம். என்ன ஒரே ப்ராப்ளம்னா நீங்கள் செட்டு செட்டாக எடுத்துங்க. அதில் வர்றதை அப்படியே செட்டு செட்டாக எடுக்கணும். அப்போ தான் நம்மளாலையும் ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்க முடியும் கரெக்டாக. இதில் ஒரே ஒரு இந்த வீடியோ போடுறதோட காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து இங்கே ரேட்டை கம்பேர் பண்ணுங்கள். நாம் வந்து எல்லார் மாதிரியும் இந்த வீடியோ போட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறோம்னு நினைக்காதீங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ. இங்கே வந்து ரேட்டை கம்பேர் பண்ணிட்டு நீங்கள் அடுத்த கடைக்கு போங்க. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் சொல்கிறோம். ஒரு வாய்ப்பை கொடுங்க, வந்து ரேட்டு பாருங்க, ரகத்தை பாருங்க, பார்த்துட்டு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நான் இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் ஒரு புது கஸ்டமராக சேருங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ போடுறோம். இவ்வளோ பெரிய லெவலில் பண்ணுறப்ப ரேட்டும் கரெக்டாக கொடுக்கணும். உங்களை நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. கடைசி வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கணும். இது வரைக்கும் நீங்கள் கடை வச்சிருக்கிற நீங்கள் இது வரைக்கும் எல்லா இடத்துலையும் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு தான் ஒரு டைம் வந்தீங்கன்னா மனசுல உங்களுக்கு ரேட்டு தெரியும். இந்த கடையோட ரேட் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். நாங்கள் ரேட்டில் வந்து கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் அந்த வீடியோவில் பேசி நாங்கள் போடுறோம். நீங்கள் வாங்க, ரேட்டை பாருங்கள், எடுங்க, எல்லா ரகமும் எடுங்க. தீபாவளியை நல்ல வியாபாரம் பண்ணுங்க. இந்த கடையை பொறுத்த வரைக்கும் நல்ல சென்டிமெண்ட்டாக உங்களுக்கு நல்லா போகும். அதனால ஒரு சான்ஸ் கொடுங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் வாங்க. இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு வந்தாலும் சரி, அஞ்சு நாள் கழிச்சு வந்தாலும் சரி, மிஸ் பண்ணாமல் நம்ம கடைக்கு வாங்க. மறுநாள் காலையில் லாரி சர்வீஸ் இருக்குது, அதுக்கு நாங்கள் பொறுப்பு. காலையில் உங்கள் கடையில் வந்து பண்டல் விழுந்துரும், அதுக்கு நாங்கள் பொறுப்பு. நம்பிக்கையோடு வாங்க, எடுங்க.
சந்தோஷமாக போடுங்க. தீபாவளி நல்ல நல்ல முறையில் நல்ல ப்ராஃபிட்டோட லாபம் பாருங்க. நல்ல ரகத்தை கொடுங்க கஸ்டமருக்கு. உங்களுக்கு கஸ்டமர் திரும்ப திரும்ப சேருவாங்க. செலக்டிவான சரக்கு வச்சிருக்கிறோம், செலக்டிவான ஐட்டத்தை வச்சிருக்கிறோம். அந்தந்த ஊருக்கு என்ன போகுமோ நீங்கள் வந்து நேராக பார்த்து எடுங்க. எல்லா ரகமும் இருக்குது. நம்ம சாரீஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பது ரூபாலேருந்து நூற்றி நாற்பது ரூபாலேருந்து வித்து ப்ளவுஸோட கொடுக்குறோம். நூற்றி நாற்பது ரூபாலேருந்து கிட்ட ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் ஹோல்சேலில் ரேஞ்ச் வச்சிருக்கிறோம். பத்து பத்து ரூபா டிஃபரன்ஸ் எல்லாம் பாக்ஸ் ஐட்டம் இருக்குது, நிறையா இருக்குது. அதில் எல்லா ரகமும் இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ரேனியல் சூப்பராக கொடுக்குறோம். நூற்றி எழுபது ரூபாய்க்கு ரேடியல் சூப்பராக கொடுக்குறோம். நூற்றி தொண்ணூறுவாலேருந்து பாக்ஸ் ஐட்டமே கொடுக்குறோம். பூனத்தை பொறுத்த வரைக்கும், கிரேப்பை பொறுத்த வரைக்கும் நூற்றி தொண்ணூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த மாதிரி ரகம் வந்து ரேட்டு ரேட் வைஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் எல்லா பொருளுமே கிடைக்கும். ரேட்டு கம்மிங்கிறதெல்லாம் தரம் கம்மி நினைக்காதீங்க. சூப்பரான ரகத்தை கொடுக்குறோம். நாங்கள் முதல்ல நான் சரியில்லாத ரகத்தை வாங்குறதே கிடையாது. நல்ல ரகத்தை விலை கம்மியில் கொடுக்குறோம். இப்போ நூற்றி தொண்ணூறுரூவா டர்க்கி எடுக்கிறீங்கன்னா நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூத்தஞ்சு, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து பத்து ரூபா வித்தியாசத்தில் திருட்ட முப்பது கம்பெனி வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து பாருங்க, நல்லா எடுக்கலாம். ஃபேன்சியை பொறுத்த வரைக்கும் நல்லா செட் ஆகும். இந்த வருஷம் வந்து ட்ரெண்ட் என்னன்னா நல்லா ஸ்டோன் வச்சு நல்லா போகுது. பாப்கார்ன்ற ஒரு ஐட்டம் வந்து நல்லா ஸ்டோன் வச்சு நல்லா போகுது. இன்னொரு ஐட்டம் பார்த்தீங்கன்னா பேசில்க்குன்னு சொல்லிட்டு நல்லா போகுது. வாங்க, இந்த வருஷம் நல்ல ட்ரெண்ட் நல்லா ஆயிருக்குது. இந்த வருஷம் என்ன மாடல் கிடைக்குமோன்னு பார்த்தோம். நல்லா திருப்தியாக பண்ணி வச்சிருக்கிறோம். நல்ல மாடல் நிறைய வந்திருக்குது. வந்து பாருங்க. நீங்கள் உங்கள் ஊரில் கிங்காக இருக்கணும்னா எங்கள்கிட்ட வந்து கரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுங்க. நல்ல இடத்த வந்து தேடி வந்து ஹோல்சேல் எடுத்துகிட்டு போங்க. உங்கள் ஊரில் நீங்கள் நல்ல ரீட்டைலராக நல்ல ரீட்டைலராக நல்ல நேம் வாங்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சிங்காரத்தோப்புலேருந்து இறங்கிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா சிங் சிங்காரத்தோப்பு மார்க்கெட் காட்டுவாங்க. நேராக உள்ளே வந்தீங்கன்னா ஃபேமஸான கேரளா மெஸ் ஹோட்டல் இருக்குது. ஆப்போசிட்டில் ராம்ஸ் பவன் ஹோட்டல் இருக்குது. கேரளா மெஸ் பக்கத்து காம்ப்ளெக்ஸ், வனுவாஸ் காம்ப்ளெக்ஸ்னு இந்த காம்ப்ளெக்ஸ். இந்த காம்ப்ளெக்ஸில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் ஹோல்சேல். உங்களுக்கு கீழே வந்து contact நம்பர் கொடுத்துருக்குறோம். முக்கியமாக வந்து இந்த contact நம்பர் வந்து எதுக்காக சொல்கிறோன்னு சொன்னால், நீங்கள் யூனிஃபார்முக்கே எங்களை contact பண்ணலாம். ஃபோட்டோ அனுப்புங்கன்னு சொன்னால் ஃபோட்டோ அனுப்புவாங்க. ரேட் கேட்டிங்கன்னா ரேட் சொல்லுவாங்க. நீங்கள் கஸ்டமரை மிஸ் பண்ணாதீங்க. இதில் இவ்வளோ சேலை இருக்குமா, எனக்கு நாற்பது சேலை வேணும், நூறு சேலை வேணும், நூற்றி ஐம்பது சேலை வேணும், எனக்கு இந்த ரேஞ்சில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உடனடியாக உங்களுக்கு ஃபோட்டோ போடுவாங்க. அந்த ரேஞ்சில் தான் ஃபோட்டோ போடுவாங்க. கஸ்டமர்கிட்ட காட்டுங்க. உங்களுக்கு கிளிக் ஆச்சுன்னா அடுத்த செகண்ட் திரும்ப ஃபோன் போட்டு பேக் பண்ண சொல்லுங்கள். மறுநாள் காலைல நீங்கள் டெலிவரி கொடுத்துடலாம். இது லாரி மூலியமாக மறுநாள் உங்கள் கடைக்கு அனுப்ப வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஒரு மினி சூரத்தான் நினச்சிங்க. சூரத்தை நீங்கள் அவ்வளோ இரண்டாயிரம் கடை ஏறி இறங்குறத ஒரே கடையில் வந்து நீங்கள் பார்த்துட்டு போகிற அளவுக்கு ஒரு மினி சூரத்தான் நினச்சிங்க. சூரத்தில் எடுக்கிற ரேட்டாகவே இருக்கும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி கொண்டாந்து வச்சிருவாங்க. ரேட்டு குறைஞ்சதுனால அந்த மூணு இந்த மூணு மாதத்துக்கும் சரி ரெண்டு மாதத்துக்கும் சரி உங்களுக்கு அதே ரேட்டு கொடுப்பாங்க. நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஒரு டிசைன் வருதுன்னா ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு பொருள் விற்கிது. இன்னைய ரேட்டுக்கு வந்து அப்படியே நானூற்றி முப்பது, நானூறு, முந்நூற்றி எண்பது வருதுன்னா நேத்தி சூரத்தில் முந்நூற்றி எண்பது ரூபா ரேட்டுனா இன்னைக்கு அதே முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு நம்ம கடையில் வாங்கிக்கலாம். அன்னன்னைய சூரத்தோட ரேட்டை தங்கம் நகை விலை மாதிரி ஜவுளியோட விலையை கரெக்டாக அன்னன்னைக்கு வாங்கலாம் நம்மள்ட்ட. நாங்கள் சொன்ன மாரி ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க, வந்து பாருங்க. வாடிக்கையாளர்களுக்கும் ஹாப்பி தீபாவளி தெரிவிச்சுக்கிறோம். வாங்க, நல்ல முறையில் நல்ல மனநிலையோட எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணுங்க. நன்றி, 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 வணக்கம்.